Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைத்துள்ளது. கிட்டத்தட்ட 35 ஆண்டு கால உழைப்பிற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி. அது மட்டுமல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். என்ன அப்படி அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருச்சு அப்படிங்கிறத குறித்த ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். இந்திய அரசியல் களத்தில் வந்து பல்வேறு கட்சிகள் வந்து இருக்கு. அதில் குறிப்பாக தமிழகத்தில் வந்து பல்வேறு அரசியல் இயக்கங்கள் இருக்காங்க. அரசியல் இயக்கங்களாகவும் அரசியல் இல்லாம வெறும் மக்கள் பணி இயக்கங்களாகவும் பல்வேறு இயக்கங்கள் இருக்காங்க. இப்படி இருக்கும் சூழலில் வந்து ஒரு இயக்கம் சிறிய அளவில் துவங்கிய ஒரு இயக்கம் அது இன்றைக்கு ஒரு ஆழ விருட்சமாக வளர்ந்திருக்கிறது என்றால் அது தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான். என்ன ஏதோ கொஞ்சம் ஓவரா பில்டப் பண்ற மாதிரி இருக்குன்னு கூட நீங்க நினைக்கலாம். இது யதார்த்தமான உண்மைதான். நான் பேசுறத தொடர்ச்சியாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். அதாவது மக்களே, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். என்னன்னா, அரசியலுக்கும் தலைவர் திருமா அவர்களுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே கிடையாது. ஏன்னா அரசியல் குறித்து அவருடைய பார்வை இன்னைக்கு எந்த அளவுக்கு தொலைநோக்கு பார்வையா இருக்கு. ஆனா ஆரம்ப காலகட்டத்தில் அவர் இருந்த சூழ்நிலை என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சாதாரண ஒரு ஏழை விவசாயிக்கு மகனாக பிறந்தவர். வேலைக்கு போனாதான் பணம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான். குடும்பம் அவ்வளோ ஒரு வறுமை. அப்படிப்பட்ட குடும்பத்தில் இருந்து வந்து இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு ஒரு மிகப்பெரிய தலைவராக வளர்ந்திருக்கிறார் என்றால் அதற்கு அவர் எவ்வளவு தியாகங்களை செய்திருப்பார், எவ்வளவு களப்பணி செய்திருப்பார், எப்படி மக்களை அவர் அணுகி இவ்வளவு ஒரு கூட்டத்தை வந்து அவர் சேர்த்து வச்சிருக்காருன்னு நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய நேரம் இது. ஏன்னா ஒரு தலைவருக்குன்னு சில தனிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனா எந்த ஒரு தனிப்பட்ட நிம்மதியும் கிடையாது, குடும்பம் கிடையாது, கல்யாணம் பண்ணல, ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் கூட தூங்க முடியாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் வந்து எதற்காக இவர் செய்கிறார் அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும். அதாவது இந்த விடுதலை படத்துல வந்து ஒரு வசனம் வரும். என்னன்னா, மக்களுக்காக போராடுறவங்கள மக்கள் பார்த்துப்பாங்க அப்படின்னு விஜய் சேதுபதி சொல்லுவாரு. அந்த வாசகம் வந்து இன்றைக்கு யாருக்கு பொருந்தும்னா தலைவர் திருமாவுக்கு பொருந்தும். என்ன சம்பந்தமே இல்லாத ஒரு வசனத்தை எதுக்கு இவங்களுக்கு வந்து பொருந்தும்னு சொல்றீங்கன்னு நீங்க நினைக்கலாம். சொல்றேன் கேளுங்க. அதாவது மக்களே, தலைவர் திருமா அவர்களுடைய அரசியல் வருகை வந்து ரொம்ப ஆச்சரியமானது. ஏன்னா எந்த ஒரு அரசியல் பின்புலமும் கிடையாது, குடும்பமும் ஏழ்மையான குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்தது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம்தான். ஏன்னா இப்போ நம்மளுக்கெல்லாம் வந்து வேலைக்கு போகணும், வேலைக்கு போய் வீட்டுக்கு பணம் கொடுக்கணும், கல்யாணம் ஆயிடுச்சுன்னா குழந்தைய பார்த்துக்கணும், மனைவியை பார்த்துக்கணும் இப்படின்னு பல்வேறு நெருக்கடிகள் கண்டிப்பாக இருக்கும். அதான் மிடில் கிளாஸாக பிறக்கிற எல்லாத்துக்குமே இருக்கிறது தான். ஆனால் அதை விட பொருளாதாரத்தில் மிகுந்த பின்தங்கிய நிலையில் தான் இருந்தது தலைவர் திருமா அவர்களுடைய குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பத்தில் இருந்து ஒருவர் அரசியலுக்கு வந்து இன்றைக்கு இவ்வளோ பெரிய ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி ஒரு தொண்டர் படையை உருவாக்கி இன்றைக்கும் மக்களுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை என்றால் முதலாளாக களத்திற்கு வந்து அவருடைய கருத்துக்களை பதிவு செய்கிறார். உடனடியாக மக்களுக்கு அவரால் முடிந்த உதவிகளை செய்கிறார் என்றால் இந்த தொடர்ச்சியான பாதையை வந்து நம்ம பார்க்கணும். என்னன்னா ஒரு 35 ஆண்டு காலம் விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியல் பயணம் என்பது, அந்த பயணம் என்பது சாதாரண பயணம் அல்ல. ஏன்னா எல்லா அரசியல் கட்சியை போல விடுதலை சிறுத்தைகள் வந்து சாதாரணமாக வளர்ந்துடல. ஆரம்பத்திலிருந்து இன்று வரை வந்து அவதூறுகள், பல்வேறு நெருக்கடிகள், உங்களுக்கே தெரியும். ஏதா ஒண்ணுன்னா விடுதலை சிறுத்தைகளா அப்பா அவங்க இப்படிதான்ப்பா அப்படின்னு ஒரு கட்டமைப்பு இருந்துச்சு. அந்த கட்டமைப்பெல்லாம் தாண்டி பல்வேறு அரசியல் நெருக்கடிகள், சூழ்ச்சிகள், இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு வந்து இந்த இயக்கம் வந்து ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருக்குன்னா அதுக்கு எவ்வளவு உழைப்பு தேவைப்பட்டிருக்கும். விடுதலை சிறுத்தைகளுக்குன்னு ஒரு சின்னம் இல்லாமல் இருந்துச்சு. இன்னைக்கு அந்த நீண்ட நாள் ஒரு வேதனையா கூட வந்திருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சினுக்கு. என்ன நம்ம இவ்வளோ களப்பணி செஞ்சிட்டு இருக்காரு தலைவர், ஒரு நமக்கு சின்னம் கிடைக்க மாட்டேங்குது. தேர்தலில் போட்டிக்கிறதுக்கு ஒரு 10-15 நாள் முன்னாடி தான் கிடைக்கும். அதாவது மாநில கட்சின்ற அந்தஸ்து இது நாள் வரைக்கும் கிடையாது, இப்பதான் கிடைச்சிருக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு. அப்ப மாநில கட்சி அந்தஸ்தை பெற்றால்தான் ஒரு நிரந்தர சின்னம் கிடைக்கும். இனி பானை சின்னம் தான் விடுதலை சிறுத்தைகளுடைய நிரந்தர சின்னமாக பானை சின்னம் தான். இப்படிப்பட்ட ஒரு இயக்கத்திற்கு வந்து சின்னம் இல்லை என்பது பல்வேறு தோழர்களுடைய ஒரு வேதனையாக கூட இருந்துச்சு. அந்த வேதனைக்கு ஒரு அருமருந்தாக இன்றைக்கு தேர்தல் ஆணையம் வந்து இந்த அங்கீகாரத்தை வழங்கியிருக்குது. உள்ளபடியே மிகுந்த மகிழ்ச்சி தான். அது மட்டுமல்லாமல் தலைவர் திருமா அவர்களுடைய இந்த 35 ஆண்டுகால உழைப்புக்கு கிடைத்த ஒரு வெகுமதின்னு கூட சொல்லலாம். ஒரு நாளைக்கு 24 மணி நேரங்க. அதுல அவருக்குன்னு அவர் ஒதுக்குற நேரம் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரமோ 3 மணி நேரமா, அதுவும் அவரு தூங்குற நேரம். அதுல கூட அவர் தூங்குறாரான்னு உண்மையிலேயே தெரியல. ஏன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண ஒரு வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை பார்க்குறவங்களுக்கே எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும், எவ்வளவு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்களை பார்க்குறாரு. எத்தனை பத்திரிகையாளர் சந்திப்பு, எத்தனை பிரச்சனைகள், இதெல்லாம் தாண்டி வந்து ஒருத்தர் அரசியல் களத்துல நீடிப்பது வந்து ரொம்ப சவாலான ஒன்றுதான். இத்தனை சவால்களுக்கும் வந்து இன்னைக்கு ஒரு அங்கீகாரம் தான் இந்த மாநில கட்சி அந்தஸ்து. உள்ளபடியே விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கு நாம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
ஏன்னா அவருடைய உழைப்பு என்பது யாராலும் புறந்தள்ளிட முடியாது. அவர் திருச்சியில் நடைபெற்ற ஒரு பேரணியில சொல்லியிருப்பாரு, ஓரங்கட்ட பார்த்தாலும் ஒதுக்க பார்த்தாலும் நாங்களே மையம் என்பதை தீர்மானிப்போம் அப்படின்னு அவரு முழங்கியிருப்பார் மேடையில நின்று. உண்மையிலே அந்த முழக்கத்திற்கு அவர் செய்த களப்பணிக்கும் இந்த அங்கீகாரம் என்பது மிகப்பெரிய ஒரு வெகுமதியாகத்தான் இருக்கும். எனவே தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் பயணிக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் நாம் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். உங்களுடைய களப்பணியானது இந்த தமிழக மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் நிச்சயமாக தேவை. எனவே தொடர்ந்து நீங்கள் பயணிங்கள். மீண்டும் அடுத்த காலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.